Hello friends, welcome to Cinemathief channel. Simbu special video பார்த்துட்டு இருக்கோம். பார்ட் த்ரீ இன்னைக்கு. இதில் சிம்பு பாடிய சிறந்த ஐந்து அஹ், பாடல்கள். நிறைய படங்களுக்கு நிறைய ஆக்டருக்கு பாடல்கள் பாடியிருக்காரு. அதில் சிறந்த ஐந்து பாடல்கள் ரேட்டிங் வைஸ் இல்லாமல் பாடல்களாக பார்க்கலாம். முதல்ல வந்து காலத்துக்கும் நீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வெந்து தணிந்தது காடுல. இந்த பாட்டுக்கு வந்து ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருப்பாரு. இதை வந்து சிம்பு பாடியிருப்பார். பாட்டு கேட்கவே வேறு லெவலில் இருக்கும். இது வந்து ஒரு ரொமான்டிக் நம்பர். இந்த பாடலும் சரி விஷுவலும் சரி ரொம்ப அருமையாக வந்திருக்கும். சிம்புவோட வாய்ஸு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பாட்டுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீ தளபதி அப்படின்னு சொல்லிட்டு வாரிசு படத்தில் தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு பாட்டு பாடியிருப்பார். மியூசிக் டைரக்டர் வந்து தமன். தமனும் சிம்புவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில் இந்த படத்தில் தளபதிக்காக ஒரு மாஸ் நம்பர் ஒன்று சிம்பு பாடியிருப்பார். இந்த பாட்டு இந்த படத்துக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னே சொல்லலாம். வாரிசு தான் அந்த படம். ஸோ படத்துலையும் இந்த பாட்டு சூப்பராக அமைஞ்சிருந்தது. ஆனால் அந்த வாய்ஸ் ப்ளஸ் அந்த லிரிக்கல் வீடியோ வேறு லெவலில் யூடியூப்பில் எக்கச்சக்கமான வியூஸ் வந்துச்சு. அதே சமயத்தில் சிம்பு வந்து ரொம்ப அருமையாக இந்த பாட்டை ஆஹ், வாரிசு படத்துக்காக தளபதி விஜய்க்கு பாடி கொடுத்தார் அப்படிங்கிறதும் சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா manmadhan படத்தில் என்ன ஆசை மைதிலியா அப்படின்னு ஒரு பாட்டு. ஸோ இந்த பாட்டை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு குத்துப்பாட்டு இது. இந்த படத்துலையும் இந்த பாடல் பெரிய ஹிட்டு. இன்றைக்கும் இந்த பாட்டு கேட்டால் போர் அடிக்காது. அந்த மாதிரி ஒரு பாட்டு. சிம்பு வந்து அவரோட வாய்ஸை ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாரு. ஆஹ் இந்த படத்தை வந்து சிம்பு தான் டைரக்ட் பண்ணிருப்பாரு manmadhan. இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு யுவன் சங்கர் ராஜாங்க. அதுக்கடுத்து குத்து படத்தில் போட்டு தாக்கு அப்படிங்கிற பாடல். இன்றைக்கி எந்த கல்யாணத்துக்கு போனாலும் இந்த போட்டு தாக்கு அப்படிங்கிற பாடல் இல்லாத டிஜேவே இருக்காது அப்படின்னே சொல்லலாம். இந்த பாட்டை போட்டு எல்லாருமே செம்மையாக டான்ஸ் ஆடுவாங்க. அந்தளவு வைப் பண்ணக்கூடிய ஒரு பாடல் இது. இந்த பாட்டை சிம்பு தான் பாடியிருக்காரு. இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு அஹ், ஸ்ரீகாந்த் தேவா. இந்த படத்தில் எல்லா பாட்டுமே சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் இந்த பாட்டுக்கு செம டிமாண்ட். விஷுவலாகவும் பார்க்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். சம் சிம்பு செம்ம டான்ஸ் ஆடிருப்பாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வல்லவன் படத்தில் லூசு பெண்ணே பாட்டு. வல்லவன் படத்தை சிம்பு தான் டைரக்ட் பண்ணார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து சிம்பு டைரக்ட் பண்ணுற இரண்டாவது திரைப்படம். இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காரு. எவ்வளோ பாட்டு சிம்பு பாடியிருந்தாலும் இந்த லூசு பெண்ணே தான் லிஸ்ட்டில் நம்பர் ஒன்னாக இருக்கும். யாராக இருந்தாலும் எந்த லிஸ்ட்டில் இருந்தாலும் அவர் பாடின பாட்டில் லூசு பெண்ணே ஃபஸ்ட் இருக்கும். நிறைய பேர் இன்றைக்கும் காலர் டியூன் ரிங்டோனாக வச்சிருக்கிற ஒரு அருமையான பாடல் தான் லூசு பெண்ணே. இதே மாதிரி இன்னொரு சூப்பர் வீடியோவில் சிம்புவை பற்றின இன்னொரு ஸ்பெஷல் வீடியோவை நம்ம வரும் நாட்களில் பார்க்கலாங்க.